கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஊழியக்கார தம்பதிகளுக்கு பதினைந்து வருடங்களாக குழந்தைகள் இல்லை. எனவே அவர்கள் ஒரு குழந்தையை தத்தெடுக்க விரும்பி அரசாங்கத்திலே மனு செய்திருந்தார்கள். அப்படியே ஒரு ஆறு மாத குழந்தை அவர்களுக்கு தத்தெடுக்கும்படியாக கொடுக்கப்பட்டது. அவர்கள் மிகுந்த சந்தோஷத்தோடு அதற்கான உறுதிமொழி பத்திரங்கள் எல்லாவற்றிலும் கையெழுத்திட்டு நீதிபதியிடம் கொடுத்து நீதிபதிக்கு முன்பாக உறுதிமொழி எடுத்தார்கள். அந்த உறுதிமொழியிலே, இவன் நீங்கள் கொடுத்த உறுதிமொழியின் அடிப்படையிலும் நீங்கள் இட்ட பெயரின் அடிப்படையிலும் உங்கள் குமாரன் என்று விளங்குவான். இவன் உங்கள் பெயரை தகப்பன் என்றும் தாய் என்றும் எல்லா இடங்களிலும் குறிப்பிட தகுதி உள்ளவன். இன்று முதல் ஒரு தாய் தந்தையர் குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய எல்லாவற்றையும் நீங்கள் இவனுக்கு கொடுப்பீர்கள். உங்களுடைய உலக சொத்துக்கள் எல்லாவற்றிலும் இன்று முதல் இவன் பங்குதாரராக ஆகிறான். அவனுடைய கல்வி சம்பந்தமான சான்றிதழ்கள், அரசாங்கத்தின் அனைத்து பதிவுகள் எல்லாவற்றிலும் இவனுடைய பெயர் உங்களுடைய மகன் என்று குறிப்பிடப்படும். இவனை பெற்றெடுத்த இயற்கை தந்தையோ தாயோ இனி இவனை தங்கள் குமாரன் என்று எந்த வழக்கும் தொடர முடியாது. ஒரு குடும்பத்தில் ஒரு மகனுக்குரிய பூரண உரிமையும் இவன் பெற்றுக்கொண்டான். அரசாங்கம் அவ்வாறே ஆணையிடுகிறது என்று சொல்லி அந்த உறுதிமொழியை அவர்கள் ஏற்கச் செய்தார். ஆம், சட்டம் அப்படித்தான் சொல்லுகிறது. ஒரு குழந்தையை தத்தெடுக்கும் போது ஒரு குடும்பத்திலே பிறந்த குழந்தைக்குரிய அத்தனை உரிமைகளும் அந்த குழந்தைக்கும் கிடைத்து விடுகிறது. அது மனப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட ஒரு உரிமை. தேவனும் நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவருக்கு சுவீகார புத்திரராகும்படிக்கு தெரிந்து கொண்டார். பிசாசின் இச்சைகளின்படி வாழ்ந்து கொண்டிருந்த ஒவ்வொரு மனிதனும் மனம் திரும்பி தேவகுமாரனை ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும் அதிகாரத்தை கொடுக்கின்றார். நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதுனாலே தேவனுடைய பிள்ளையாகிறோம். படைக்கப்பட்ட எல்லாமே தேவனுடைய பிள்ளை என்று அவர் சொல்லவில்லை. தேவகுமாரனை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர் மூலமாய் நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடியினால் அவரோடு உன்னதங்களிலே நம்மை உட்காரவும் செய்தார் என்று வாசிக்கின்றோம். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம், தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவீகார புத்திரராகும்படிக்கு முன்குறித்திருக்கிறார். ரோமர் எட்டு பதினேழு, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரரும் ஆமே.
எபேசியர் ரெண்டு ஏழு, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோட கூட உட்காரவும் செய்தார். நாம் இயேசு கிறிஸ்து முதற் பேரான குமாரன். நாம் அவர் மூலமாய் தேவனுக்கு குமாரர்களானபடினால் அவரோடு கூட உன்னதத்திலே நமக்கு இடம் ஆயத்தம் செய்து வைத்திருக்கின்றார். தேவனுடைய யாவும் தேவ குமாரனுக்குரியவைகள். எனவே அவருடைய விசுவாசத்தை ஏற்றுக்கொள்ளும் போது தேவனுடைய புத்திரராகி அவருக்குரிய உரிமைகளை நாம் பெற்றுக் கொள்கின்றோம். இது அவருடைய கிருபையினால் கிடைத்தது. நம்மை முன்குறித்து அழைத்து தம்மேல் நம்பிக்கையா இருக்க பண்ணியிருக்கின்றார். எனவே விசுவாசத்தோடு அவரை பற்றிக் கொள்வோம். நாம் தேவன் தம்முடைய குமாரனுக்குள் நமக்கு பண்ணின வாக்குத்தத்தத்தின்படி நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்றோம். எனவே அவரை பற்றிக் கொள்வோம், தொழுது கொள்வோம், அவருடைய பரிசுநாமத்தை மேன்மைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளோடு வாழ நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமென்.